Crystals எப்பவுமே வந்து புதுசாக நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை ஆன்லைனில் போய் ஆர்டர் பண்ணாலும் சரி, அது வந்து நிறைய கை மாறி உங்கள் கையில் வர்றதுனால அதில் வந்து நிறைய மற்றவங்களோட எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம ப்யூரிஃபை பண்ணணும், அதான் கிளென்ஸ் பண்ணணும். இது நல்லா வந்து salt water இல்லாட்டி சாம்பிராணி காற்றுறது, அந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸில் இருக்குது கிளென்சிங் மெத்தட்ஸ். ஸோ அந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்யூரிஃபை பண்ணிக்கணும். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த பவுலில் வந்து ஃபஸ்ட்டு சால்ட்டு கல் உப்பு போட்டுக்கிறேன். அதை போட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இந்த கிறிஸ்டல்ஸை வந்து ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 4 hours 5 hours வந்து இதில் அப்படியே சோக் பண்ணிக்கினா இதில் இருக்கிற பேட் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து அந்த சால்ட் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இது வந்து crystals உங்களுக்கு ப்யூரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் வாங்குறப்ப மட்டும்தான் இதை நீங்கள் பண்ணணும்ல, நீங்கள் அடிக்கடி இதை வந்து கிளென்ஸ் பண்ணிக்கணும். எப்போல்லாம்னா நீங்கள் வந்து அதிக கூட்டமான இடத்துல நீங்கள் போகும்போது, கண்டோலன்ஸ்க்கு போயிட்டு வரும்போது, கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு போயிட்டு வரும்போது அதில் வந்து நிறைய ஈவில் ஐஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய கூட்டமான இடத்துல இருக்கும்போது அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜிலாம் உங்களுக்கு மேலே அதிகம் பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சமயத்துலலாம் வந்து இந்த மாதிரி கிளென்சிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.